இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் காரணம் ரெண்டே விஷயங்கள் தான். ஒன்று மண்ணு, இன்னொன்று பொண்ணு. மண்ணுக்காக நடந்த சண்டைகளை விட பொண்ணுக்காக நடந்த சண்டைகள் தான் இங்கே ரொம்ப அதிகம். மதுரையில இருக்க பையன் ஒருத்தனுக்கு மற்ற பசங்க மாதிரி ஒரு பொண்ணு கூட கடலை போடணும் அப்படின்ற ஆசை. சென்னை போனா தன்னோட ஆசை நிறைவேறிடும் அப்படின்னு கிளம்பி சென்னைக்கு வரான். சென்னை அவனோட ஆசையை பூர்த்தி செஞ்சுதா இல்லையா அப்படின்றத முழுக்க முழுக்க நகைச்சுவையோடையும் யதார்த்தத்தோடையும் சொல்ல வர்றது தான் கடலை போட பொண்ணு வேணும் திரைப்படம். ஃபர்ஸ்ட் படம் ரீங்காரம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயே கடலை போட பொண்ணு வேணும் அப்படின்ற படத்தை முடிச்சுட்டு அடுத்து பலசாலி அப்படின்ற படத்தை இயக்கிட்டு இருக்காராம் இயக்குனர் சிவகார்த்திக். இவர் சமுத்திரகனி, சி ஜே பாஸ்கர், சுரேஷ் மூர்த்தி போன்ற இயக்குனர்கள் கிட்ட பணிபுரிஞ்சிருக்காராம். ரீங்காரம் படத்தோட படப்பிடிப்பை பார்க்க வந்த தயாரிப்பாளர் தான் கடலை போட பொண்ணு வேணும் படத்தோட தயாரிப்பாளரும். அந்த ஷூட்டிங்ல இயக்குனரோட திறமையை பார்த்து அமைச்ச படம் தான் கடலை போட பொண்ணு வேணும். இதுல ஹீரோவா ஆதித்யா டிவி தொகுப்பாளர் அசார் தான் ஹீரோ, ஹீரோயின் மனிஷா. இவங்களை தவிர படவா கோபி, லொள்ளு சபா சுவாமிநாதன், லொள்ளு சபா மனோகர் மற்றும் ஃபைட்டர் தீனா இப்படி ஒரு காமெடி பட்டாளமே இறங்கியிருக்காங்க. ஒளிப்பதிவு இ என் ஜே ஹரிஷ். பர்மா படத்தோட இசையமைப்பாளர் சுதர்ஷன் தான் இந்த படத்துக்கும் இசையமைச்சிருக்காரு. படத்தொகுப்பு விஎல்சி ஆர்ஜி மீடியா சார்பில் ராபின்சன் தயாரிச்சிருக்காரு. இயக்குனரோட அடுத்த படமான பலசாலி ஷூட்டிங்கும் இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்காம். பலமே இல்லாத ஒருத்தன் எப்படி பலசாலி ஆகுறான் அப்படின்றதுதான் கதையாம். இது சூதுகவும் பாணியிலான பிளாக் ஹியூமராம்.